A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
ATM-இல் பணம் எடுப்பவர்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வராமல் அவர்களின் பணத்தை நூதன முறையில் கொள்ளையடித்த வட மாநில கொள்ளையர்கள் இவர்கள்தான். ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த 3 இளைஞர்கள் தாங்கள் வந்த லாரியை தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ATM இயந்திரம் அருகே நிறுத்தி வைத்திருந்தனர். அவர்கள் ATM மையத்திற்குள் சென்று இயந்திரத்தில் பணம் வரும் இடத்தில் உள்ள சிப் ஒன்றை எடுத்து அதில் ஃபெவிக்விக் பசை தடவி வைத்துவிட்டு வெளியே சென்று விடுவார்கள். அந்த நேரத்தில் பொதுமக்கள் ATM மையத்திற்குள் சென்று ATM கார்டை கொண்டு பணம் எடுக்கும் போது பணம் வெளியே வராமல் தடைபட்டு உட்பகுதியில் சிக்கிக் கொள்ளும். ஆனால் பணம் வந்துவிட்டதாக குறுஞ்செய்தி மட்டும் வரும். இதனால் ATM இயந்திரத்தில்தான் ஏதோ கோளாறு உள்ளது, பணம் எப்படியும் 24 மணி நேரத்திற்குள் வங்கிக் கணக்கில் வந்துவிடும் என பலரும் நினைத்து சென்று விடுவார்கள். ஆனால் அந்த ஹரியானா கும்பல் பொதுமக்கள் சென்றவுடன் ATM பகுதிக்கு சென்று பணம் எடுக்கும் பகுதியின் உள்பகுதியில் ஃபெவிக்விக் பசையை அகற்றி சிக்கிய பணத்தை எடுத்து சென்றிருக்கிறார்கள். இதே டெக்னிக்கை பயன்படுத்தி 3 பேரும் ஓசூர், அஞ்செட்டி, பெலத்தூர், பெலகொண்டபள்ளி, மத்திகிரி போன்ற இடங்களிலும் தங்களது நூதன முறையிலான திருட்டு கைவரிசையை காட்டியுள்ளனர். இந்த நிலையில் ஹொசூரில் இந்தியா 1 ATM இயந்திரம் பழுதடைந்ததை தொடர்ந்து அங்கு மிஷின் பராமரிப்பு செய்பவர்கள் CCTV camera காட்சிகளை பார்த்திருக்கிறார்கள். அப்போது கொள்ளையர்கள் பணத்தை ATM இயந்திரத்திலிருந்து திருடியது தெரிய வந்துள்ளது. உடனே அந்த CCTVயில் இருந்த நபர்களின் புகைப்படங்களை ATM பராமரிப்பு செய்பவர்கள் வாட்ஸ்அப் மூலம் பகிர்ந்து தங்களது நண்பர்களான மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இதையடுத்து ஹொசூரில் ஏரி தெருவில் உள்ள ஒரு ATM மையத்தில் கொள்ளையர்கள் கைவரிசை காட்டிய போது ATM பராமரிப்பு வேலை செய்யும் ஓசூர் அண்ணா நகரை சேர்ந்த முரளி என்பவர் கொள்ளையர்களை அடையாளம் கண்டிருக்கிறார். உடனே சாமர்த்தியமாக செயல்பட்ட ATM பராமரிப்பு ஊழியர் அவர்கள் இருவரையும் ATM மையத்திற்குள் வைத்து ஷட்டரை இழுத்து பூட்டியுள்ளார். உடனே அவர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ATM மையத்திற்குள் இருந்த இருவரையும் மடக்கி பிடித்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி அவர்களுடன் வந்த மூன்றாவது நபரையும் கைது செய்து அங்கு நிறுத்தி வைத்திருந்த லாரியையும் பறிமுதல் செய்தனர்.
கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்களான முகமது ஷாத் மற்றும் ஹாசம் என்பதும், மூன்றாவது நபர் அவர்களின் நண்பரான கூலி வேலை செய்து வரும் தாஹிர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் 3 பேரும் ஹரியானா பகுதியில் இருந்து லாரியில் பொருட்களை ஏற்றிக்கொண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களுக்கு வரும்போது ATM மையங்களில் நூதன முறையில் பணத்தை கொள்ளையடிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். பிடிபட்ட 3 கொள்ளையர்களும் தமிழகத்தில் வேறு எந்தெந்த பகுதிகளில் திருட்டு வேலைகளில் ஈடுபட்டார்கள், அதேபோல மற்ற மாநிலங்களில் என்னென்ன திருட்டு வேலைகளில் ஈடுபட்டார்கள் என்பது குறித்தும் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக ஹொசூர் செய்தியாளர் ரமேஷ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.